பூந்தமல்லி பேருந்து நிலையம், நீதிமன்றம், பூந்தமல்லி பேருந்து நிலையம், பூந்தமல்லி பேருந்து நிலையம், பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட், பூந்தமல்லி பேருந்து நிலையம், பூந்தமல்லி பேருந்து நிறுத்தம், பூந்தமல்லி பேருந்து நிறுத்தம். இது வந்து புதுசாக கோயில் இடத்துல பேருந்து நிறுத்தத்துக்கு போகிறதுக்கு ஒரு வழி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது வந்து மெட்ரோ ரயில் நிலையம்லாம் வருது. இதுக்கு எதிர்க்க நம்ம நண்பர் முனுசாமி அவர்கள் சென்னை மாங்காடு ரகுநாதபுரத்தில் குளத்துலேருந்து சிவன் கோயில் எடுத்து கட்டியிருக்கிறோம். அதுக்கு ஐயா தான் அழைச்சிட்டு போய் செய்ய வச்சாங்க. மங்களம் ஹாஸ்பிட்டல், மங்களம் ஹாஸ்பிட்டல் போகிற வழி, மங்களம் மருத்துவமனை, இந்த தெருவில் போகணும். மங்களம் ஹாஸ்பிட்டல் போகலாம் போங்க. ராஜா அக்ரகாரம் தெரு லாஸ்ட். ஆமாம் ஆமாம், அந்த ரைட்டு வலது பக்கம் திரும்பணும். ராஜா அக்ரகாரம் தெரு வலது பக்கம் திரும்புங்க. நேராக கடைசியாக போனால் அந்த டவர் இருக்குது. அங்கே வந்து பைரவ சித்தர் ஜீவசமாதி, அருள்மிகு பைரவ சித்தர் ஜீவசமாதி, ராஜா அக்ரகாரம் தெரு, பூவிருந்தவல்லி, சென்னை 600056. பைரவ சித்தர் ஆலயம், ராவணேஸ்வரன் சின்னசுவாமி, ராஜேஸ்வரி சின்னசுவாமி, கலைச்செல்வி ராவணேஸ்வரன். பைரவ சித்தர் ஜீவசமாதி, ஜீவசமாதி 20/2/1888.
மாங்காட்டுக்கு போவீங்கல்ல இந்த ரூட்டில்?
ஆமாம் ஆமாம்.
அதான் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
பைரவ சித்தர் ஜீவசமாதி 137ஆம் ஆண்டு மகா குரு பூஜை அழைப்புதல். வாங்க சித்தர்கள் வாழ்ந்த இப்படி வாங்க, சுற்றி வாங்க. இங்கே தான் வந்து சாமியோட பாதம் இருக்குது. இதில் வந்து இந்த கல்வெட்டு தேதியே இருக்கும்.
அந்த சைடு கேட்டு.
1088இல் இது வச்சுருக்காங்க.
ஆமாம், 800 மாசி மாதம் ரோகிணி நட்சத்திரம்
ம்.
இங்கே போட்டிருக்கேன்.
ம். இங்கே வந்து அந்த விபூதி தடவுனா தான் தெரியும். ம்.
அது பொருள் எடுத்து வராங்க முறை.
20 2.
20/2/1888 மாசி மாதம் ரோகிணி சுக்லபட்சம். எங்கள் பெருமாள் கோயிலில் திருவிழா பண்ணுவாங்களா, அதில் 9 நாள் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
கணக்கு கரெக்டாக பார்க்குறதுக்கு.
ம் ம் ம்.
சாமிகள்
பரவாயில்ல, இவ்வளோ நாள் விடாமல் பண்ணி.
பைரவ சுவாமிகள்
பைரவர் சுவாமி ஜீவ சமாதி.
நல்லூர் நினைத்தால் சித்தர் பைரவ சித்தருடைய ஜீவசமாதி 137ஆம் ஆண்டு குருபூஜை அழைப்புதல் நல்லோர் நினைத்து பாருங்க. அம்மா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நிர்மலா.
நிர்மலா அவங்க அழைச்சிருக்காங்க. அனைவருக்காகவும் நன்றி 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 நன்றி. தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக நம்ம இப்போ பிரார்த்தனை பண்ணுறோம். தேர்வு எழுதும் மாணவர்கள் எல்லாரும் வெற்றி பெறணும். இந்த காணொலியை பார்ப்பவர்கள் நம்முடைய பைரவ சித்தருடைய குரு பூஜைக்கு, பைரவ சித்தருடைய குரு பூஜைக்கு வருகை தருபவர்கள், உபயதாரர்கள், நன்கொடையாளர்கள், உடல் உழைப்பு தருவங்க.
ஓம் பைரசித்தர் பாதம் போற்றி ஓம் நம சிவாய. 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 சித்தர் பாதம் போற்றி ஓம் நம சிவாய. ஓம் பைரசித்தர் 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 பாதம் போற்றி ஓம் நம சிவாய.
நவகோடி சித்தர்கள் பாதம் போற்றி ஓம் நம சிவாய.
பாதம் போற்றி ஓம் நம சிவாய.
நவகோடிகள் பாதம் போற்றி ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. அகத்திய பெருமானே சரணம். சந்திர பகவானே சரணம் சரணம். சந்திர பகவானே சரணம் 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 சரணம்.
தேர்வு எழுதும் மாணவர்களெல்லாம் வெற்றி பெறணும். தேர்வு எழுதும் மாணவர்களெல்லாம் வெற்றி பெற வேண்டும். தேர்வு எழுதும் மாணவர்கள் எல்லோரும் வெற்றி பெறணும். இந்த காணொலியை பார்ப்பவர்களுக்கு 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்படணும். திருக்கோயில் குரு பூஜைக்கு சித்தருடைய ஜீவசமாதிக்கு அனைத்து உதவிகள் செய்பவர்கள், உடல் உழைப்பு தரவங்க, ஆலோசனை தரவங்க அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட நிலா கோடி சித்தர் அருள் வேண்டியும் பைரவ சித்தர் அருள் வேண்டியும் வேண்டுகிறோம். நன்றி, நன்றி, நலம். உள்ள ஓம் பைரவ சித்தர் திருவடி போற்றி, ஓம் பைரவ சித்தர் திருவடி போற்றி, ஓம் பைரவ சித்தர் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. பைரவ சித்தர் ஜீவசமாதி, ராஜா அக்ரஹாரம் தெரு, மங்களம் ஹாஸ்பிட்டல், மங்களம் மருத்துவமனை வழியாக ராஜா அக்ரஹாரம் தெரு, பூந்தமல்லி பேருந்து நிறுத்தம் எதிர்பக்கம் உள்ளது. மங்களம் மருத்துவமனை, ராஜா அக்ரஹாரம் தெரு. இங்கே தான் பைரவ சித்தர் ஜீவசமாதி இருக்குது. மங்களம் ஹாஸ்பிட்டல் வழியாக வாங்க, ராஜா அக்ரஹாரம் தெருன்னு கேளுங்க. நன்றி. அருள்மிகு பைரவ சித்தர் ஜீவசமாதி, ராஜா அக்ரஹாரம் தெரு, பூவிருந்தவல்லி, சென்னை 600056. மகான் பைரவ சித்தர் 137வது ஆண்டு குருபூஜை விழா 6ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 வியாழக்கிழமை, சப்தமி திதி, ரோகிணி நட்சத்திரம் அடிப்படையில், மாசி மாத ரோகிணி நட்சத்திரம் அடிப்படையில் காலை 8:30 மணிக்கு கணபதி ஹோமத்துடன் துவங்கி காலை 11:45 மணிக்கு சிறப்பு அன்னதானம், 11:30க்கு சிறப்பு தீபாராதனை, 11:45 மணிக்கு சிறப்பு அன்னதானம். இப்படிக்கு பைரவ சித்தர் அறக்கட்டளை. ஹோமம், அபிஷேகம் அன்பர்களின் விருப்பம். சென்ற வருட குரு பூஜை விழாவில் கலந்து கொண்டு சித்தர் சேவை புரிந்த பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆலயக்குழு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்புக்கு அணுகவும் ராஜேஸ்வரி சின்னசாமி, 9677252494, Ravaneswaran Chinnasamy, 9894794196, Kalaiselvi Ravaneswaran, 9171919619. இனி எல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே.
ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTube Siddharssecrets 9382689814 9382689894. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.